மான தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை. இலங்கையில் வாழ்ந்த தமிழக மக்களின் ஒற்றை நம்பிக்கையாக வாழ்ந்து மறைந்த எம் மகத்தான தலைவர், மாபெரும் மனிதர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை நம்பிக்கை துரோகத்தால் வீழ்த்திய நாள். சிங்கள அரசு இலங்கையில் வாழ்ந்த தமிழர்கள் என்ற இனத்தையே அழித்த நாள். தமிழர்கள் வீழவில்லை, வீரத்தோடு இம்மண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை நிரூபிக்க தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் மற்றும் பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர் எம் பெரியப்பா முத்தமிழன் வேல்முருகன் தலைமையில் செஞ்சியில் மே பதினெட்டு இன எழுச்சி நாள் நடைபெறுகிறது. மான தமிழர்கள் அனைவரும் ஒன்று கூடுவோம்.